ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பூனா அருகில் உள்ள சிவனேரி மலைக்கோட்டையில் சிவாஜி வந்து ஷாஜி போன்ஸ்லே ஜீஜாபாய் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். சிவாஜி மட்டும் தோன்றவில்லையானால் இன்று நாமெல்லாம் இந்துக்களாக இருந்திருப்போமா என்பது சந்தேகம்தான். அந்த அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு புகழ் வாய்ந்த சிவாஜி ஒரு சகாப்தம். அவருடைய பெயரில் இன்று நீங்கள் ஒரு அமைப்பை நிறுவி அதனுடைய முதல் நிகழ்வாக அவரை சிறப்பிக்கின்ற வகையில், அவரை நினைவுபடுத்துகின்ற வகையில் ஒரு நிகழ்ச்சிக்கு, அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் மனமாற வாழ்த்திக் கொள்கிறேன். நீண்ட நெடிய காலம் இந்த இயக்கம் வளர்ந்து தலை தோங்கி நம்முடைய இந்து சமுதாயத்திற்கு நலமும் வளமும் சேர்க்கின்ற வகையில் அமைய வேண்டும் என்று வேண்டி விரும்பிக் கொண்டு கேட்டுக்கொண்டு உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு சிவாஜி பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல ஆசைப்படுகிறேன். சிவாஜி வந்து ஒரு மிகப்பெரிய சகாப்தம். அவுரங்கசீப்பினுடைய கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருந்த அதே சமகாலத்தில் தெற்கில் பிஜப்பூர் அரசு என்று ஒரு அரசு இருந்தது. ஆரம்பத்தில் சிவாஜி பிஜப்பூர் அரசை எதிர்த்துதான் மிகப்பெரிய அளவில் போரிட வேண்டியிருந்தது.
அழகான இடம் மாட்டிருக்க.
அந்த பிஜப்பூர் அரசில் தான் அவருடைய தந்தையும் ஒரு தளபதியாக இருந்தார்.
மாட்டலாம்ல.
நீங்கள் சிவாஜி பற்றி படித்தவர்கள் அநேகமாக அப்சல் கான் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். சிவாஜி வந்து பிஜப்பூருடைய ஒவ்வொரு கோட்டைகளாக பிடித்து கொண்டே வருகிறார். பிடித்து கொண்டு வரும்போது என்னாகிறது என்று சொன்னால், அந்த அரசுக்கு, பிஜப்பூர் அரசுக்கு நிச்சயமாக சந்தேகம் வரும். சிவாஜி ஒரு கோட்டையை பிடிப்பார் அல்லது இரண்டு கோட்டையை பிடிப்பார். பிடித்துவிட்டு அந்த பிஜப்பூர் அரசுக்கே கடிதம் எழுதுவார். நான் அங்கே சென்றேன், அந்த கோட்டையை போய் பார்த்தேன், அங்கே யாரும் இல்லை, உங்களுடைய தளபதிகள் யாரும் இல்லை, அதனால அரசே உங்களுக்காக நான் இந்த கோட்டையை பார்த்து கொண்டிருக்கிறேன், கவனித்துக் கொண்டிருக்கிறேன், கையில் வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கடிதம் எழுதுவார். அரசும் பிஜப்பூர் அரசும் முதலில் நம்பிக்கொண்டுதான் இருந்தது. ஏன்னா அவருடைய தந்தை வந்து சாஜி வந்து அங்குதான் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இவருடைய அந்த நடவடிக்கைகள் அதிகரிக்க அதிகரிக்க பிஜப்பூர் அரசு சந்தேகப்பட ஆரம்பித்தது. எப்படியாவது சிவாஜியை கைது செய்ய வேண்டும் என்று விரும்பியது, அல்லது கொல்ல வேண்டும் என்று விரும்பியது. அதற்காக அப்சல் கான் என்று ஒரு அந்த பிஜப்பூர் அரசில் இருந்த மிகப்பெரிய ஒரு படை தளபதி, அவருடைய தலைமையில் ஒரு பெரிய படை வந்து அவர் தங்கியிருந்த அந்த பிரதாப்கர் கோட்டை என்று ஒரு கோட்டை, அந்த கோட்டையை நோக்கி படையெடுத்து செல்கிறார்கள். சிவாஜி தங்கியிருந்தது பிரதாப்கர் கோட்டை. மிகப்பெரிய ஒரு படை ஒன்று செல்கிறது. செல்கின்ற வழியிலெல்லாம் இருந்த கோயில்கள், ஆலயங்கள், நம்முடைய இந்து ஆலயங்கள் அத்தனையும் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. பல இந்துக்கள் வந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள், பெண்கள் எல்லாம் சீரழிக்கப்படுகிறார்கள்.